ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காலமழை நின்றாலும் இளமழை நிற்காதுன்னு சொல்லி. அது மாதிரி தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னான்னு பார்த்தா அங்கங்கே ஸ்ட்ராங் ரூமில் வந்து அதிகாரிகள் போய் அத்துமீறி போய் நுழையிறது, பார்வையிடுறது, செக் பண்ணுறதுன்ற பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. காரணம், இந்த தேர்தலில் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி நிச்சயமாக உங்களோடு ஜெயிக்க போகிறதில்ல. போட்டியே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திமுகவுக்கு தான் போட்டி. அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் அத்துமீறி மதுரையில் ஒரு ஏஆர்ஓ என்ன ரீசனுக்கு உள்ளே போனாங்க, அது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தெரியப்படுத்தணும். இல்லை அந்த அதிகாரிகிட்ட நீங்கள் பிரஸ் வந்து பேட்டியை கேட்டிருக்கலாம், எதுக்கு நீங்கள் போனீங்க, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிருக்கலாம். அது நீங்கள் கேட்கல. அந்த ஊடகத்துக்கு அவங்க அதிகாரி பேட்டியும் கொடுக்கல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது இது வரைக்கும் தெரியல. அதுபோக ஒவ்வொரு இதில் ஸ்ட்ராங் ரூம்லேயும் அந்த இவி இருக்கிற மிஷின் இருக்கிற ரூமில் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு இதை போடுவோம், ஏஜென்ட் போடுவோம். அதை வந்து பத்து மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. நைட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாதுன்றாங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் ஒரு ஆள் இருக்கணுமே தவிர பகல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால நைட்டு இரவு நேரங்களில் எங்கள் ஏஜென்ட்டை வந்து எல்லா கட்சியும் சார்பாக அலோவ் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் சேர்ந்து போ ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை வந்து இந்த கேள்விக்குரிய வச்சதின் நோக்கமே ஏதோ சம்திங் நடக்க போறது தெரிய வருது. இதை தடுக்கிறதுக்கு தான் இப்ப பிரஸ் மீட்டே வச்சமே தவிர வேற ஒரு காரணம் இது இல்லை.
அந்த ஸ்ட்ராங் அவர் தேர்தல் ஆணையத்துல என்ன சொல்றாங்கன்னா, இவிஎம் மிஷின் இருந்த இடங்கள்ல இல்ல, டாக்குமெண்ட்ஸ் my வச்சிருந்த இடங்கள்ல தான் அவங்க போயிருக்காங்க, மால் பிராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சிஇஓ சொல்றாரு.
எங்களுக்கு சந்தேகமே ஸ்ட்ராங் ரூமு ஸ்டோரேஜ் ரூமு பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அங்க ஸ்டோரேஜ் ரூம்ல என்ன ரீசனுக்கு போறீங்க, அதான் கேள்வியே. ஏன் போறீங்க? எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, சீல் பண்ணி உள்ள வச்சாச்சு. ஸ்டோரேஜ் ரூம்ல போய் உட்காந்து ஏஆர்ஓ ஆர்ஓ போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? பேப்பர்ஸை கொண்டு போய் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதே எங்களுக்கு கேள்வி. தபால் ஓட்டு கூட கலெக்டர் கண்ட்ரோல்ல இருக்கு, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சந்தேகங்கள் வரக்கூடாது. முழு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க வேட்பாளருடைய ஏஜென்ட் அங்க இருக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும் தேர்தல் ஆணையம்.
இல்ல
கடந்த தேர்தலில் கூட இரவு நேரங்களில் நாங்கள் காவலுக்கு இருந்திருக்கோம் ஏஜென்ட். இந்த தடவை மட்டும் அதை அலோவ் பண்ணாத காரணம் என்ன?
அந்த அங்க மட்டுமா இல்ல எல்லா இடத்துலயுமே?
எங்க மாவட்டத்தில் இல்லை, மற்ற மாவட்டத்தில் இருக்கா என்னன்னு தெரியல. தேனியில வந்து பத்து மணிக்கு மேல அலோவ் பண்ணல. இது வந்து தமிழ்நாடு முழுக்க அலோவ் பண்ணணும்ன்றதே எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, நேற்று இரவு வந்து ஒரு தகவல் என்ன வந்திருக்குன்னா, ஏதோ ஒரு ஃபார்ம் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களாம். அந்த ஃபார்ம் வந்து எடுக்கிறதுக்கு தான் இந்த அம்மா வந்து அந்த பக்கம் வேகமா போனதா ஒரு தகவல் வந்து.
பாம்பை விட்டாங்களோ எதை விட்டாங்களோ எனக்கு தெரியாது. ஊடகங்கள் அந்த அம்மாட்டே நீங்க பேட்டியை கேட்டிருக்கலாம். எங்கெங்கயோ புகுந்து பேட்டி கேட்குறீங்க, அந்த அம்மாட்ட கேட்கறது ஏன் விட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அம்மாவே நீங்க அதிகாரிகளை விட்டு பேச வச்சிருக்கலாம். என்ன ரீசனுக்கு போனோம் வந்தோம்ன்றது அந்த அம்மாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறாங்க. இப்ப சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஏன் மர்மத்தை கூட்டுறீங்க?
இல்ல, இது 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 வந்து இது திட்டமிட்டு நடக்கிறதா பாக்குறீங்களா, இல்ல அந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க உங்களுடைய குற்றச்சாட்டு இருக்கா, இல்ல பரவலா வேற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எதுவும் எழுதா?
பரவலா வந்து இவங்க ரெண்டு பேரும் தோல்வியின் விளிம்பில் இருக்காங்க. என்ன வேணாலும் நடக்கலாம்ன்ற ஒரு அச்சம் எல்லா கட்சிக்கும் இருக்கு.